உயிர்மை நேயம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? என்னைக்காவது பசியா இருந்திருக்கீங்களா? பசியால வாடி இருக்கீங்களா? பசியால கஷ்டப்பட்டது உண்டா? பசியால திண்டாடி இருக்கீங்களா? பசியால அலைஞ்சிருக்கீங்களா? பசியால துடிச்சிருக்கீங்களா? ஏன் இதெல்லாம் கேக்குறேன்னா, உயிர்மை நேயம்னா என்னன்னே தெரியாம நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோம். வள்ளலார் பிறந்த மண்ணுல உயிர்மை நேயம்னா என்னன்னே தெரியாம வாழ்ந்துன்னு இருக்கோம். அதுவும் இந்த காலகட்டத்துல வள்ளலார் ஐயா அழுத்தமா உயிர்மை நேயத்தை போதிக்கிறார். அதுவும் இந்த தீப ஒளி இந்த நல்ல நாள்ல ஆடை கொலை செய்யறது, கோழியை கொலை செய்யறது, பட்டாசு வெடிக்கிறது, இது போல உயிர்களுக்கு உயிர்களுக்கு பாதகங்கள் விளைவிக்கிறீங்க, உயிர்களுக்கு துன்பத்தை விளைவிக்கிறீங்க, உயிர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறீங்க. ஒரு ஆடை வெட்டுறீங்க, ஒரு ஆடை கொலை செய்யறீங்க, இன்னொரு ஆடு அது பார்க்கும்போது அது ஈரக்கொலைலாம் நடுங்கும், துடிக்கும், அழுவும். உங்களுக்கு தெரியாது, ஐயோ நம்மளையும் வெட்ட போறாங்களே, நம்மளையும் கொலை செய்ய போறாங்களே துடிக்கும், கதறும். அந்த பாவம் உங்களை சும்மா விடாது, அந்த கருமா உங்களை சும்மா விடாது, அந்த வினை உங்களை சும்மா விடாது. அது போல ஒரு கோழியை கொலை செய்யும் போது, ஒரு கோழியை வெட்டும் போது அந்த கோ அந்த கூண்டுல இருக்கிற கோழிகள்லாம் பார்க்கும், பதறும், துடிக்கும். அதுக்கு ஒண்ணுமே புரியாது, ஏன்டா நம்மளை கொலை செய்யறாங்க, நம்ம தான் அவங்களுக்கு உணவா, நம்ம தான் அவங்களுக்கு நாக்கு ருசியா, உணவுகளே இல்லையா, உணவுகளே இல்லையா அவங்களுக்கு, மனிதர்களுக்கு உணவுகளே இல்லையா? அது பதறும், கோழிகள் பதறும், ஆடு கோழிகள்லாம் பதறும். இப்படி நம்ம உயிர்களுக்கு துன்பத்தை கொடுக்குறோம், கஷ்டத்தை கொடுக்குறோம், வேதனையை கொடுக்குறோம், அதை கொலை செய்யறோம். இந்த பாவங்கள்லாம் நமக்கு செய்யறோம். ஐயா என்ன சொல்றாரு? உயிர் கொலையை தவிர்த்து கொள்ளுங்க, உயிர் கொலை செய்யாம இருங்க, எந்த உயிர்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்காதீங்க, எந்த உயிர்களுக்கும் வேதனையை கொடுக்காதீங்க, எந்த உயிரையும் கொலை செய்யாதீங்க அழுத்தமா சொல்றாரு ஐயா. ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதே உயிர்மை நேயத்துக்கு தான். இரக்கமே என் உயிர்ன்றாரு, இரக்கமே என் உயிர், என்னை ஏறா நிலை மிசை ஏற்றி வைத்தது தயவு தயவுன்னான்றாரு. அப்பேற்பட்டவர் இந்த பிறந்த மண்ணுல இரக்கம் இல்லைன்னா அது வெக்கக்கேடு, தயவு இல்லைன்னா வெக்கக்கேடு, கருணை இல்லைன்னா வெக்கக்கேடு, அன்பு இல்லைன்னா வெக்கக்கேடு. அது வள்ளலார் பிறந்த மண்ணுல இரக்கம், தயவு, அன்பு, கருணை இல்லைன்னா அது அசிங்கம், அவமானம். பட்டாசு வெடிக்கிறோம், எத்தனை உயிர்களை நம்ம வந்து சிதைக்கிறோம் தெரியுமா? எத்தனை உயிர்கள் பதறுது தெரியுமா? நம்ம மண்ணுல நம்ம வெடிக்கிறோம், அதுல எத்தனை நுண் உயிர்கள் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் செதையும். அந்த உயிர்கள்லாம் செதஞ்சு நிலைக்குலை இல்லாம திண்டாடும். அந்த அந்த வெடியோட அதிர்வு அதை அப்படியே அழிச்சிடும், அந்த நுண் உயிர்களை அழிச்சிடும். அதை அழிச்சிட்டா என்ன, ஒரு புல் பூண்டு செடி எதுவுமே நம்ம வந்து அந்த மண்ணுல வந்து விதைக்க முடியாது. இந்த பட்டாசு வெடிக்கிறதோட விளைவு வந்து இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நமக்கு காட்டும். எத்தனை எறும்புகள் வந்து சாவுது தெரியுமா? எத்தனை உயிரினங்கள் சாவுது. இங்க வெடிக்கிறதுனால குழந்தை பயப்படுது, கர்ப்பிணி பெண்கள் பயப்படுறாங்க. அந்த அதிர்வு கர்ப்பிணி பெண்களோட வயிற்றுல இருக்கிற குழந்தைய பாதிக்கும், பச்சில குழந்தைய பாதிக்கும். இதய நோயா இருக்கிறவங்க பயப்படுவாங்க, இதயம் வந்து பலவீனமா இருக்கிறவங்க பயப்படுவாங்க, நோய்வாய்ப்பட்டவங்க பயப்படுவாங்க, மருத்துவமனையில இருக்கிறவங்க பயப்படுவாங்க. இந்த வெடி வெடிக்கிறதுனால புழு பூச்சி பறவைகள் எல்லாமே பயப்படும், பயந்து சாவும். எதுக்கு இந்த வேதனையை கொடுக்குற?
பட்டாசு வெடிக்கிறதுனால உனக்கு என்ன மகிழ்ச்சி? உனக்கு என்ன வந்து அதுல அதுல ஒரு சந்தோஷம்? பிறர் உயிரை வந்து வேதனைப்படுத்தி கஷ்டப்படுத்தி அதுல என்ன உனக்கு குளிர் காயிற? அதுல என்ன ஒரு மகிழ்ச்சி? எத்தனை கை குழந்தைகள் வந்து பால் இல்லாம கஷ்டப்படுறாங்க தெரியுமா உனக்கு? எத்தனை குழந்தைகள் வந்து உணவு இல்லாம கஷ்டப்படுறாங்க தெரியுமா? எத்தனை தெருவோரத்துல சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அவங்களுக்கு உணவு வாங்கி கொடு, கை குழந்தைங்களுக்கு பால் வாங்கி கொடு. அதுல கிடைக்கிற மகிழ்ச்சி தான் மற்றற்ற மகிழ்ச்சி. பட்டாசு வெடிக்கிறதுல ஒரு மகிழ்ச்சியும் கிடையாது. இதுல என்ன உங்களுக்கு மகிழ்ச்சி? பட்டாசு வெடிக்கிறதுல உங்களுக்கு என்ன மகிழ்ச்சி? காசை கரியாகிறதுல உங்களுக்கு என்ன மகிழ்ச்சி? குழந்தைங்களுக்கு பால் வாங்கி கொடுங்க, உணவு வாங்கி கொடுங்க. எவ்வளவு அனாதை ஆசிரமம் இருக்கு, எவ்வளவு ஊனமுற்றவர்கள் இருக்காங்க, மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க, அவங்களாம் உதவி செய்யுங்க. அவங்களுக்கு துணி வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு உணவு கொடுங்க, அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யலாம், தொண்டு செய்யுங்க, சேவை செய்யுங்க. அது மகிழ்ச்சி, மற்றற்ற மகிழ்ச்சி. இப்படி வந்து காசை கரியாக்கின்னு காற்றை வந்து மாசுபடுத்தின்னு இயற்கைக்கு இயற்கைக்கு பாதகம் விளைவிக்கிறீங்க, நீங்க பாதகம் செய்யறீங்க இயற்கைக்கு. இது இறைவன் வரவேற்பாரா? இறைவன் வரவேற்பாரா? இறைவனுக்கு யார் நெருக்கமானவன், யாரு உறவானவன்? எந்த உயிர்களையும் துன்புறுத்த கூடாது, எந்த உயிர்களையும் கஷ்டப்படுத்த கூடாது. அவன் தான் நெருக்கமானவன். எல்லா உயிர்களையும் நேசிக்கணும், எல்லா உயிர்களையும் காதலிக்கணும். அவன் தான் இறைவனுக்கு நெருக்கமானவன், இறைவனுக்கு உறவுக்காரன். இயற்கையை மாசுபடுத்துறீங்க, காற்றை மாசுபடுத்துறீங்க. எத்தனை பறவைகள் பயந்து ஓடுது தெரியுமா? பட்டாசு அடிக்கிறதுனால எத்தனை பறவைகள் பயந்து ஓடுது, எத்தனை நாய் வந்து கொலை நடுங்குது அதுக்கு வெடி வெடிக்கும் போது. இதெல்லாம் என்னைக்காவது நினைச்சு பார்த்திருக்கீங்களா? அது ஒரு மகிழ்ச்சியே கிடையாதுங்க, அது மகிழ்ச்சியே கிடையாது. ஒரு உயிரை துன்புறுத்தி அதுல என்ன உனக்கு ஒரு மகிழ்ச்சி? உன்னை கஷ்டப்படுத்தினா சும்மா இருப்பியா? உன்னை வேதனைப்படுத்தினா சும்மா இருப்பியா? உன்னை யாராவது ஒருத்தவங்க அடிச்சா சும்மா இருப்பியா? அது மாதிரி தானே அந்த உயிருக்கும் கஷ்டப்படும். ஏன் அதை வந்து புரிஞ்சிக்க மாட்டீங்க? ஏன் அதை சிந்திக்க மாட்டீங்க? இந்த மரங்கள் எவ்வளவு புனிதமான வேலையை செய்ய தெரியுமா உங்களுக்கு? நம்ம இந்த நச்சு புகைகள், இந்த பட்டாசு புகைகள், இதெல்லாம் வந்து காற்று மண்டலத்துல தான் இருக்கும். இது நம்ம அப்படியே சுவாசிச்சா புற்றுநோய் வரும், கேன்சர் வரும். ஆனா அது மரங்கள், மரம் செடி கொடிகள்லாம் என்ன பண்ண தெரியுமா? அந்த காற்றை உள்வாங்கி புதிய காற்றா நமக்கு கொடுக்குது. இதை மறுக்க முடியுமா? புதிய காற்றா கொடுக்குது, நமக்கு சுத்தப்படுத்தி கொடுக்குது. இந்த மரங்கள் அவ்வளோ நமக்கு வந்து நன்மை நன்மை செய்யுது. இந்த மரங்கள்லாம் இல்லைன்னா நல்ல காற்றை நீ உன்னால சுவாசிக்க முடியாது, நீ சீக்கிரமா செத்து போயிட வேண்டியதான். இப்ப ஆயிரத்தி எட்டு நோய், ஆயிரத்தி எட்டு நோய் நமக்கு வருது. அதனால எந்த உயிர்களையும் கஷ்டப்படுத்தாம துன்பப்படுத்தாம தீபாவளிய, தீபாவளி மட்டும் கிடையாது, எந்த நாளுமே சரி, எந்த உயிர்களையும் கஷ்டப்படுத்தாதீங்க, எந்த உயிர்களையும் துன்புறுத்தாதீங்க. நீங்களும் சந்தோஷமா இருக்கணும், பிறர் உயிரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லா உயிர்களும் சந்தோஷமா இருக்கணும். அதை நினைத்து பண்டிகையை கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை.